வணக்கம். உணவே மருத்துவத்துக்கு உங்களாக இருக்கிறேன். இப்போ நம்ம இந்த உணவே மருத்துவத்தில் பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நிறைய ஆண்கள் வந்து எனக்கு இந்த மருந்து, அந்த மருந்தே வேண்டாங்க, எனக்கு வந்து இயற்கையாக உணவுலேயே வந்து என்னுடைய ஆண்மை வந்து விருத்தி அடையணும், இதுக்கு வந்து என்ன அப்படின்றது நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சாதாரண ஒரு உணவில் வந்து இந்த ஆண்மை தன்மை அதிகரிக்கிறதுக்கும் அதனுடைய உணர்ச்சிகளில் வந்து உணர்ச்சியோடைய தன்மை வந்து அதிகரிக்கிறதுக்கு என்ன அப்படின்றது பார்க்கலாம்.
இப்போ நம்ம வந்து கெமிக்கல் இல்லாத ஒரு அருமையான viagra ரெடி பண்ண போகிறோம். Viagra juice. இதுக்கு என்ன தேவை அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா கத்தாழையும் இளநீ மட்டும்தான். இது வந்து கத்தாழைங்க. இது வந்து ஒரு சின்ன கத்தாழையே போதும். இப்போ நான் எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா, இந்த கத்தாழையே தாராளம். இந்த கத்தாழையில் ரெண்டு சைட்லேயும் இருக்கக்கூடிய அந்த முள் மாதிரி இருக்கக்கூடிய சீவிட்டு நீங்கள் நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஜெல்லை மட்டும் எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடு இருக்கக்கூடிய அந்த தோலை எல்லாத்தையும் நீக்கிருங்க. நீக்கிட்டு நடுவில் இப்போ பார்த்தீங்களா அந்த ஜெல்லு மட்டும் உள்ளே வருது பார்த்தீங்களா, அந்த ஜெல்லு மட்டும் போதும், தாராளம். எல்லாத்தையும் நீங்கள் இந்த ஜெல்லு வந்து நீங்கள் ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக அள்ளினீங்கன்னா எந்த அளவுக்கு வருமோ அவ்வளோ அந்த அளவுக்கு தான் நான் வந்து கத்தாழை எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன், அவ்வளோதான். இந்த ஜெல்லோட நம்ம வந்து இது வந்து இளநீ தண்ணி, இளநீர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இளநீ தண்ணி. இந்த இளநீ தண்ணி வந்து ஒரு கிளாஸ் இளநீ தண்ணியோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, ஒரு பெரிய டீஸ்பூன் அளவுக்கு இப்போ நான் எடுத்த அந்த கத்தாழையோட அந்த ஜெல்லு, இதை ரெண்டையும் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்கா நல்லா கிரைண்டில் கிரைண்ட் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதை ரெண்டையும் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா ஜூஸ் மாதிரி ரெடி பண்ண போகிறேன். ஸோ இந்த நான் ஜூஸ் மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டோம்னாக்கா நீங்கள் வந்து தாம்பத்தியம் வைக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னதாகவே, 2-3 மணி நேரத்துக்கு முன்னதாகவே நீங்கள் வந்து இதை குடிச்சிட்டிங்கன்னா போதும். ரொம்ப அதாவது எப்படி சொல்கிறதுனா, ஒரு viagra அப்படின்னு நம்ம ஒரு கெமிக்கல் அப்படி நம்ம கெமிக்கலாக எடுத்து சாப்பிட்டு அதில் கிடைக்கக்கூடிய பலன அளவுக்கு இதனுடைய பலனும் இருக்கும். இதை நீங்கள் குடிச்சிட்டு தாம்பத்தியம் பண்ணும்போது கிட்டத்தட்ட 2 நிமிஷம் 3 நிமிஷத்தில் வரக்கூடிய விஷயம் வந்து 7லேருந்து 10 நிமிஷம் 15 நிமிஷம் தாராளமாக வந்து டைம் எக்ஸ்டெண்ட் ஆகும். ஒரு சில பேருக்கு நல்ல ஆண்மை நல்லா விருத்தியாக இருக்கிறவங்களுக்கு வந்து 20 நிமிஷம் வர வந்து இதனுடைய டைம் நல்லா எக்ஸ்டெண்ட் ஆகும். அது நீங்கள் நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. இது நீங்கள் மாதத்துக்கு 2 முறை எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா கத்தாழையும் வந்து இளநீரும் ரொம்ப குளிர்ச்சின்றனால ஒரு சில பேருக்கு வந்து இது சேராது, தடுமம் பிடிச்சிரும், தலைவலி வரும். அதனால் வந்து மாதத்துக்கு 2 முறை நீங்கள் எடுத்துக்கிட்டால் தாராளம். இது வந்து நீங்கள் ஒரு இங்கிலீஷ் மெடிசன், அதாவது கெமிக்கலாக மெடிசன்ஸ் எடுக்கிறத விட நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய வயகராங்க. அது ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வணக்கம்.